ஆண்டவரே எங்கிட்ட பேசுங்க, இந்த வருஷம் என்ன நடக்க போகுது, நாங்கள் எதுக்காக ஜெபிக்கணும், இந்த உலகத்தில் அடுத்து என்ன நடக்கும், இந்தியாவில் என்ன நடக்கும், நாங்கள் எதுக்காக ஜெபிக்கணும், எதை செய்யணும் என்று காத்திருப்போம். ஆண்டவர் உடனே வந்து ஆண்டவர் பேசிட மாட்டார். முதல் நாள் பார்த்தீங்கன்னா எங்களை பரிசுத்தப்படுத்துவார், இன்னும் பரிசுத்தமாக, இன்னும் பரிசுத்தமாக.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
தாத்தா.
அதை நோட் பண்ணிக்கணும். உலகின் பலவிதமான பாகத்திலும் தீமையை உண்டாக்கும். மேன்மையான எண்ணப்பட்ட தலைவர்கள் தாழ்ந்து போவார்கள். சில அரிய கண்டுபிடிப்புகள் ஏற்களத்தில் கொட்டப்படும், நியூஸ் எல்லாம் போடும். அதில் கேடுகள் கண்டுபிடிக்கப்படும். 4 முறை பெரிய விமான விபத்துகள் நடக்கும். கடலில் இருந்து பெரிய வெள்ளம் பெருகி வர கண்டேன். அது காற்றையும் கரையையும் நக்கி போட்டது. சமுத்திரத்தின் மையத்திலிருந்து ஒரு பெரிய
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அனைத்து கிறிஸ்துவ பெருமக்களுக்கும் மற்றும் தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, நூதன உபதேசகங்கள் மற்றுமாக கள்ள தீர்க்கதரிசிகள் கள்ள போதனைகளை நாளைக்கு சொல்லிடுவாங்க, நாளைக்கு அப்லோட் பண்ணிடுவாங்க. ஏதோ அது நடக்குது இது நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போல டென்சன் டேனியல் அவர் உருட்டுற உருட்டுலாம் பயங்கரமான உருட்டா இருக்கும், பாதி பொய்யா இருக்கும், மீதி வசனத்தை வச்சு ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பார். ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் கடைசி நாட்கள்ல வருகையின் நான் வருகிற அடையாளமாக இவைகளெல்லாம் நடக்கும், ஆனாலும் நீ அதை பத்தி கலங்காம எச்சரிக்கையாக இரு, ரட்சிப்புக்குள்ள நிலைத்திரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லிட்டார். ஏற்கனவே சொல்லப்பட்டாயிடுச்சு, தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் சொல்லியாச்சு. இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, குறி சொல்லுகிற ஒரு ஆவியை உடையவர்கள், புரியுதுங்களா? பாதி உண்மை பாதி பொய். இது யாரால வரும் அப்படின்னா பிசாசினால் உண்டாகிற காரியங்கள். பிசாசு தான் என்ன பண்ணிட்டு அப்படியே ஒட்டு கேட்டுக்கிட்டு ஆண்டவருடைய காரியங்கள் எல்லாம் ஒட்டு கேட்டுக்கிட்டு சொன்னதுண்டோ அப்படின்னு ஆதாம் ஏவாள வஞ்சித்தது. ஆண்டவர் வந்து இந்த எல்லா கனி விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம்னு சொன்னாங்களா அப்படின்னு கேட்டுட்டு, நீங்க புசிச்சீங்கன்னா தேவர்களை போல இருப்பீங்க, கடவுளுக்கு ஒருவராக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி ஒரு நூதன உருட்டை உருட்டிட்டு பொய் சொல்லி பூமியை அவன் கெட்டதும் இல்லாம எல்லாத்தையும் கெடுத்து போட்டு போனான். உள்ளதும் கெட்டு போச்சு. விஷமான காரியங்கள் பாலை ஒரு சுழி விஷம் பாலை கெடுத்துவது போல ஒரு நூதன உபதேசம் பலரை கெடுத்து போடும். இப்போ ஒரு வருஷம் நடந்ததா அப்படின்னு பார்க்கணும், மறு வருஷமும் அதை பார்க்கணும். ஒரு தடவை அடி வாங்கணும், ஓராயிரம் தடவை இடரல் ஆகக்கூடாது. புரியுதுங்களா? ஒரு மனுஷனுக்கு ஒரு தடவை எச்சரிக்கை சொல்லலாம். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லு, அவ்வளவுதான். சரிங்களா? ஒரு சொல்லு ஒரு தடவை கீழே விழலாம், ஓராயிரம் தடவை கீழே விழுந்துகிட்டே இவங்களை நம்பி போலாமா கள்ள தீர்க்கதரிசிகளை? இந்த டென்சன் டேனியல், மோகன் சிலாசரஸ் மற்றுமாக இதர தாடி வச்ச ஒருத்தர். இவங்கெல்லாம் என்னன்னா, அமெரிக்காவுக்கு ஆவிக்குள்ளானேன், அமெரிக்காவுக்கு போயிருந்தேன், ஆப்பிரிக்காவுக்கு பேரிக்காய் வாங்க போனேன் அப்படிங்கிற மாதிரி எதையாவது சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இவங்கெல்லாம் யாரு அப்படின்னா குறி சொல்லுகிற ஆவியுடையவர்கள். பாருங்க, எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 13வது அதிகாரம் 6வது வசனம். இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்த்தர் தங்களை அனுப்பாதிருந்தும் கர்த்தர் உரைத்தார் என்று சொல்லி அவர்கள் அபத்தையும் பொய்க்குறியையும் தரிசித்து காரியங்களை நிர்வாகம் பண்ணலாம் என்று நம்பி இருக்கிறார்கள். அதே போல 13:7 நான் உரைக்காதிருந்தும் நீங்கள் கர்த்தர் உரைத்தார் என்று சொல்லும்போது அபத்தமான தரிசனத்தை தரிசித்து பொய்க்குறியை சொல்லுகிறீர்கள் அல்லவா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். அப்போ ஒரு விஷயத்தை நம்ம கவனம் கொள்ளுங்க. பொய் குறி சொல்றது. இப்போ வருஷம் ஆனாதான் ஆண்டவர் லைவ்ல இருப்பாரா? உங்கள்கிட்ட கேட்கிறேன், அந்த வருஷத்துல மட்டும்தான் ஆண்டவர் சொல்லுவாரா தீர்க்க தரிசனம்? மற்ற மாதங்கள் எல்லாம் சொல்ல மாட்டாரா? ஆண்டவர் அந்த வருஷத்துல மட்டும்தான் லைவா இருப்பாரா? ஜனவரி மாசத்தை விடுங்க, ஜனவரி மாசம் 1ஆம் தேதி தீர்க்க தரிசனம் சொல்லியிருந்தாங்க. அடுத்த பிப்ரவரி மாசமா சொல்ல மாட்டாங்களா என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்ட்டு? இவங்க எப்படி தெரியுங்களா, சோசியக்காரன் சொல்லுற மாதிரி தான். அந்த வருஷம் என்ன இருக்கும், நீங்க வெள்ளை கலர் சட்டை போட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும், அதுக்கு அடுத்தாக்குல நீங்க கலர் இந்த இது இருக்கு இல்லையா, மண்டையில இருக்கக்கூடிய கலரை சிவப்பு கலரை மாத்திருங்க, எல்லாம் டாப் ஆயிருவீங்க அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லுவான். கிளி சோசியக்காரன் ஒரு 10 பிரச்சனை ஒரு மனுஷனுக்கு இருக்கும். அந்த 10 பிரச்சனையை வச்சு ஏதாவது ஒரு பிரச்சனையில அவன் மாட்ட இருப்பான். அதை வச்சு உலட்டி அவன் சம்பாத்தியம் பண்ணுவான். அந்த மாதிரிதான் இவங்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் குறி சொல்றாங்க, அபத்தமான காரியங்களை செய்யறாங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லிட்டாங்களே, மேற்கொண்டு மறுபடியும் எதுக்கு தீர்க்க தரிசனங்கிற பேர்ல உருட்டுறது? இதுதான் ஒரு காரியம். அதாவது அதே போல எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 13வது அதிகாரம் 9வது வசனத்துல இவ்வாறாக எழுதப்பட்டிருக்கிறது. அபத்தமானதை தரிசித்து பொய்க்குறியை சொல்லுகிற தீர்க்கதரிசிகளுக்கு என் கை விரோதமாய் இருக்கும், அவர்கள் என் ஜனத்தின் சங்கத்தில் இருப்பதில்லை, இஸ்ரவேல் வம்சத்தாரின் அட்டவணையில் எழுதப்படவும் இல்லை, இஸ்ரவேல் தேசத்துக்கு பிரவேசிக்கிறதும் இல்லை. இப்பொழுதும் நான் கர்த்தராகிய ஆண்டவர் என்று அறிந்து கொள்வார்கள். சரிங்களா? அடுத்ததாக எப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கள்ள தீர்க்கதரிசிகள் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24வது அதிகாரம் 23வது வசனத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அப்பொழுது இதோ கிறிஸ்து இங்கிருக்கிறார், அதே அங்கே இருக்கிறார் என்று எவனாயிலும் சொன்னாலும் நம்பாதீங்கள். இனிமே வர்ற நாட்கள்ல என்ன சொல்லுவாங்க, ஆண்டவருடைய வருகை கிட்டத்துல வந்துட்டு ஆண்டவர் வந்துருவாரு. ஏற்கனவே நீங்க பார்த்திருப்பீங்க, ஜான் பால் அப்படிங்கிற டுபாக்கூர் என்ன பண்ணா அப்படின்னு பாத்தீங்கன்னா, செப்டம்பர் மாசம் 23ஆம் தேதி வந்துட்டாரு அப்படின்ட்டு. அப்ப கடைசி நாட்கள்ல கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்புவாங்க, கள்ளத்தனமான போதனைகளை பண்ணுவாங்க, கள்ள தீர்க்கதரிசிகள் எல்லாருமே வருவான், பொல்லாதவங்கெல்லாம் வருவாங்க.
புரியுதுங்களா? அப்போ நம்ம கவனமா இருக்கணும். ஒரு தடவை தான் நம்ம கீழே விழணும். ஓயாம கீழே விழுந்தோம்னா அது ரட்சிப்புக்கு உண்டான காரியம் இல்லை, நாம ஆண்டவருடைய சத்தியத்துல நிக்கல அப்படிங்கறது அர்த்தம். நாம எதுக்கு தீர்க்க தரிசனத்துக்கு ஓடணும்? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் நம்மிலே பெரியவராய் வல்லவராய் போதுமானவராய் இருக்கிறாரு. நமக்கு எல்லா விதமான காரியங்களையும் இது பண்ணுவாரு. அமெரிக்கால நடக்கிறதுனா அது நடந்துட்டு போட்டு நடக்க வேண்டியதுதான் ஆண்டவர் சொல்லிட்டாரு. அப்புறம் நடந்து நம்ம ஜெபிச்சு என்ன விசுவாசத்துக்காக சொன்னேன் அப்படின்னு சொல்லி மோகன் லாசரஸ் சொல்றாரு. அநேக காரியங்களை பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் எல்லாம் ஒரு பணத்துக்காகத்தானே பண்றாங்க ஊழியம். எதுக்காக பண்றாங்க? இதெல்லாம் வாங்கிட்டு ஏழைகளுக்கு கொடுக்கணுமா? தரித்திரருக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கணும். தரித்திரர், ஏழை, திக்கற்ற விதவைகள், கடன் பிரச்சனையில இருக்கிறாங்க, மூழ்கி இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணலாம். சபையில இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் உதவி செய்து சமமா இருக்கிற மாதிரி பண்ணணும். அப்படித்தான் பழைய ஏற்பாட்டு சாரி புதிய ஏற்பாட்டு அப்போஸ்தலர்கள் எல்லாம் இருந்தாங்க, அப்படித்தான் பண்ணாங்க. ஆனா இவங்க அப்படி பண்றது இல்லை. இதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன சொல்ற மாதிரியான காரியங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 5வது அதிகாரம் 30-31 திகைத்து திடுக்கிடத்தக்க காரியம் தேசத்திலே நடந்து வருகிறது. தீர்க்க தரிசிகள் கள்ள தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்கள், ஆசாரியர்கள் அவர்கள் மூலமாய் ஆளுகிறார்கள். இப்படி இருந்தும் என் ஜனத்துக்கு பிரியமாய் இருக்கிறது, ஆனால் முடிவிலே என்ன செய்வீர்கள்? புரியுதுங்களா? அப்போ நாம எந்த வகையான காரியத்துக்குள்ள போறோம்? ஆண்டவருடைய வேத இந்த பைபிள்ல இல்லாததா வேற எங்க நடந்துரும்? இவன் சொல்லி நடந்துருமா? அப்ப இவங்க என்ன சொல்றாங்க? குறி சொல்றது. அதாவது என்ன சொல்றது, தீர்க்க தரிசனங்கிற பேர்ல ஒரு யூகத்தின் அடிப்படையில் பேசுவது தானே உங்களுடைய காரியமாக இருக்கிறது. கவனம் கொள்ளுங்கள், இப்படிப்பட்ட காரியங்களுக்கு போகாதீங்க. ஒண்ணு, உங்களுக்கு நலமாக தோன்றுகிற எந்த காரியமா வீட்டில இருந்து உங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கேட்டீங்கன்னா ஆண்டவர் செவி கொடுப்பார். நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தம் என்கிற காரியம் இருக்க வேண்டும். நம்முடைய எல்லா விதமான காரியங்களிலும் ஒழுங்கா இருந்தோம் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் ஆண்டவர் கேட்பாரு அப்படின்னு நிச்சயமாக ஓடணும். தீர்க்க தரிசனம் எதுன்னா எல்லாமே எழுதப்பட்டாயிட்டு அப்புறம் மீண்டும் மீண்டுமாக நம்ம ஏன் போகணும்? நம்ம வாசிக்காதனாலதான் யோசிக்காம இருக்கிறோம் பிரதர்களே, சகோதரர்களே. நம்ம பைபிளை வாசிக்கல, அதனால யோசிக்கல, அடுத்தவன் ஏமாத்திட்டு போயிருந்தான். புரியுதுங்களா? காணிக்கை, தசம பாகம் இவங்கெல்லாம் கேட்கறாங்களா? இவங்க கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள். சுவாசியக்காரன் தான், நீ 10 ரூபா வச்சு அவன் சொல்லுவான், கிளியை விட்டு இல்லைன்னா எலியை விட்டு எடுக்க சொல்லுவான். 10 ரூபா தச்சனை பைசா வைங்க அப்படிம்பான். காசை கொடுத்து வியாபாரம், இதை ஆண்டவருடைய வியாபாரத்தை பண்ற மாதிரி தானே அர்த்தம். ஆண்டவர் பணத்துக்காக ஊழியம் பண்ணாரா?
தசமபாகம் 10ல் ஒரு பங்கு கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குத்தத்த அட்டையை போய் ஒண்ணு ஒன்னா அதை 100 ரூபாயை போட்டு காணிக்க போட்டு ஒரு கார்டை எடுத்துட்டு வர்றதா ஊழியம்? அதுவா ஆண்டவர் சொன்ன காரியம்? பாருங்கன்னா ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு 12 மணிக்கு மேல என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, வாக்குத்தத்த அட்டை இருக்கும், எல்லா சோத்திரம் சில காரியங்கள் எல்லாம் உருட்டிடுவாங்க. உருட்டிட்டு சோத்திரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கடைசியில தேவனுடைய நாமத்தை தூசிக்கும்படி என்ன பண்ணுவாங்க, காணிக்க போடுங்க, தசமபாகத்தை போடுங்க, அது பக்கத்துல ஒரு அட்டை இது வச்சுக்கிடுவாங்க, வாக்குத்தத்த அட்டை. இருக்கக்கூடிய 1400 சில்லற வாக்குத்தத்த அட்டையும் அதுல இருக்கும். நீங்க போட்டுட்டு ஒண்ணு ஒண்ணா எடுத்துக்க வேண்டியது, கிளி மாதிரி. நீங்கெல்லாம் கிளிகள், சொன்னதை கேட்குமா சொன்னதை சொல்லுமாம் கிளிப்பிள்ளை மாதிரி இப்படியே இருக்கீங்க. இப்படியே இருங்க, வேதம் வாசிக்காதீங்க, ஒன்னும் யோசிக்காதீங்க, இப்படியே இருந்துட்டு போங்க. இதெல்லாம் ஆண்டவருக்கு பிரியமான காரியமா? இதெல்லாம் என்ன முறைமைகள் இருக்கு, எங்க இருக்கு? அப்படி பணத்தை போட்ட உடனே பணத்தை போட்டுட்டு வாக்குத்தத்த அட்டையை எடுத்து வர்றது என்ன ஒரு காரியம்? வாக்குத்தத்தம் நமக்கானதா? ஆண்டவர் சொன்ன நித்திய ஜீவனை கொடுப்பேன் என்பதே அவர் செய்த வாக்குத்தத்தம். எவனும் ஏமாத்திரப்படாது உங்களை. நித்திய ஜீவனை தான் அவர் தரதுக்கு வல்லவராக இருக்கிறாரு. அதை தான் அவர் செய்த வாக்கு தத்துவம். வேற வாக்கு தத்துவம் ஒன்றும் இல்லை. அப்போ இதுக்காக ஏன் போகணும்? இதுக்காக என்ன பண்ணணும்? அதுதான் கவனமா இருக்கணும். ஆண்டவர் எச்சரிப்பு சொன்னார். எச்சரிப்பாக என்ன சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்தேயு 7வது அதிகாரம் 15வது வசனத்துல, கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையா இருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். அடுத்ததாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 20:28 ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்காக பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தையை முழுவதுமாய் குறித்து எச்சரிக்கையா இருங்க. அப்ப எவ்வளவு கவனமா இருக்கணும் நம்ம, எந்த வகையான காரியங்களை போகணும், கிறிஸ்துவ உபதேசிக்கணும், பணத்துக்காக ஓடக்கூடாது. இப்படிப்பட்டவர்களை குறித்து நீங்க எச்சரிக்கையா இருங்க, கவனமாக இருங்க. இந்த ஆண்டு